இது என்ன அப்படின்னா வீட்டிலையே பண்ண கெட்டியான தயிர், பார்க்கவே சூப்பராக இருக்குது. நம்ம கரண்டியில் எடுத்தோம் அப்படின்னா அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி வருது. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லை நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் எப்படி வீட்டில் பண்ணேன் அப்படின்னா ஃபுல் க்ரீம் மில்க் யூஸ் பண்ணி தான் பண்ணேன். ஆவினில் வந்து ஆரஞ்சு கலர் பால் பாக்கெட் கிடைக்கும், ஃபுல் க்ரீம் மில்க் அதுதான். அதில் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கல்யாணம் ஆனப்போ வந்து இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் பால் பாக்கெட் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாங்க பிறந்ததுக்கப்புறம் டைரெக்டாக பால்காரங்க கிட்டேருந்தே பால் வாங்கிட்டு இருந்தேன். நான் வீடு மாறினதுக்கப்புறம் எனக்கு சரியாக செட் ஆகலை. சரி ரொம்ப யோசித்து யோசித்து பால் பாக்கெட்கே ஸ்விட்ச் ஆயிடுவோமா, அதுலேயும் எந்த கெடுதலும் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பால் பாக்கெட்கே ஸ்விட்ச் ஆயாச்சு. தண்ணி ஊற்றாமல் இந்த ஆரஞ்சு கலர் பால் பாக்கெட்டை காய்ச்சி அது கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கப்பயே வந்து நம்ம உரைக்கி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அடுத்த நாள் காலையில் நல்லா கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணுங்கள். பன்னீர் செய்கிறதுக்கு, சீஸ் செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஃபுல் க்ரீம் மில்க் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய கிடைக்கும். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.